அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு உழைப்பாளி. எளிமை மிகு தோற்றம் ஏற்றம் காண உழைப்பு. ஓய்வறியா நொடிகளுமே உழைப்பினை தந்திடுவாய். உன் நம்பிக்கை வென்றிடவே ஓடாக தேய்ந்திடுவாய். தேனியாய் பொருள் சேர்த்திடுவாய். உயிர் மூச்சாய் நீ உழைத்திடுவாய். எறும்பென உழைத்தாலும் துரும்பென தேய்ந்திடுவாய். உளிகொண்ட சிலையாகி வியர்வை துளிக்கான உழைத்திடுவாய். பாதாள சுரங்கத்திலும் பயமின்றி சென்றிடுவாய். துயர்காணா மனிதனவன் துயர் கொண்டால் இவ்வுலகம் தாங்கிடுமா? ஆழ்கடல் சென்றவனும் முத்தினை எடுத்திடவே மூச்சடக்கி தேடிடுவான், முத்தினை எடுத்திடுவான். ஓய்வறியா சூரியனே நீ ஓய்வதை கொண்டாலே உலகம் தாங்கிடுமா? மாற்றம் காண உழைத்தவனே, உழவனாய் வாழ்பவனே. பாசமிகு என் தோழா, அழுக்கென உடையணிந்து பகல் இரவாய் உழைத்தாலும் முயற்சி கொண்ட உன் கனவும் வென்றிடும் ஓர் நாளில். புதுமைகள் கண்டிடலாம், புதுயுகம் படைத்திடலாம். உழைப்போர் உயர்த்திடினும் உயர்நிலை கொண்டிடனும். உழைப்பாளர் தினம் உயர வாழ்த்துவோம். கவிவரிகள் கவிஞர் மாணிக்கம் புல்லாவளி. குரல் வடிவம் கவிஞர் ரேணுகா ஸ்டாலின். கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.